தமிழுக்கு உருவம் தா, மொழிக்கு உயிர் தா, கொடி போல உயரம் தா, சொல்லுக்கு செல்வம் தா, கடல் போல ஆழம் தா, மலர் போல வாசம் தா, காடு போல வீரம் தா, தமிழருக்கு நாமம் தா. தமிழே தமிழே என் உயிரே, விழிந்த பாவை நீயே.
அனைவருக்கும் வணக்கம். மாயம் செய்தாயோ. கனவுகள் மொத்தம் குத்தகை கொள்கிறாய், நனவிலும் காண்பதில் நீயே தெரிகிறாய். உனக்கென்ன அழகிலே மகுடம் தரிக்கிறாய், எனக்கென பிறந்ததாய் எண்ணம் தருகிறாய். உன்னாலே உன்னாலே தடுமாற்றம் உயிரை உரிக்கிறாய், கன்னியின் பெயரில் காலனாய் சிரிக்கிறாய். கண்ணியுள் வீழ்ந்திட தேனாய் இனிக்கிறாய், விண்ணில் வலம் வரும் வித்தை திணிக்கிறாய். எண்ணி மகிழ்ந்திடும் நொடிகள் கொடுக்கிறாய், தண்ணீர் தப்பிய மீனானேன் வதைக்கிறாய். இயல்பை கொஞ்சம் இடமாற்றி வைக்கிறாய், செயல்கள் யாவிலும் தடுமாறச் செய்கிறாய். என்ன ஆனதென்று காண்போர் கேட்டிட சின்னதாய் மாற்றங்கள் என்னில் ஏனடி. என்ன ஆனதென்று காண்போர் கேட்டிட சின்னதாய் மாற்றங்கள் என்னில் ஏனடி. புன்னகை வீசியே புத்தியில் நிறைந்தாயோ, முன்பு போல் நான் இல்லை மாயம் செய்தாயோ. நன்றி, வணக்கம்.
மண்ணில் வாழும் மண்ணுயிர்கள் மலர்ந்து நோக்குகின்ற அறிவிற்கு எட்டாத விண்ணுலக அதிசயத்தை, வியனுலக பொக்கிஷத்தை படைத்தனையே, நீ யாரோ, என்ன வித்தோ, எத்தகைய பேரறிவோ, என்ன மாயம் செய்தாயோ, யார் அறிவார், எவர் அறிவார்? உன் உயர்வை முழு நிலவாய் எடுத்துச் சொல்ல காத்திருக்கும் கோடான கோடி மனிதர்களுள் நான் ஒருவன்.
மாயம் செய்தாயோ. மாயம் செய்தாயோ மயங்குகிறேன் பெண்ணே, விழிகளின் நர்த்தனத்தில் வீழ்கிறேன் கண்ணே. கன்னச் சிவப்பில் மதிகெட்டுப் போகிறேன், சுழித்திடும் அதரத்தில் தன்னிலை மறக்கிறேன். தேகத்தின் வனப்பு ரசித்திட வைக்கிது, இல்லாத இடுப்பும் இருப்பதாய்ச் சொல்லுது. பின்னழகு பித்தனாய் அலைந்திடச் செய்யுது, நடையில் அன்னம் நாளும் தோற்குது. வித்தைகள் புரிந்தே தூக்கத்தைக் கெடுக்கிறாய், முயன்றே உறங்கிடக் கனவினில் சிரிக்கிறாய். வாழ வைத்திடும் வழிகளைக் காட்டிடு, இல்லை அன்பினைத் தந்து அடைக்கலம் கொடுத்திடு. நன்றி. தஞ்சை பட. வள்ளியப்பன்.
வணக்கம். ஒரு நிமிட கவிதை. தலைப்பு: மாயம் செய்தாயோ. மாயம் செய்து காயம் செய்தாயோ, மாயம் செய்து காயம் செய்தாயோ, சொல்ல வந்தாயோ கொல்ல வந்தாயோ, நெஞ்சில் காயம் நெஞ்சில் காயம் செய்து போனாயோ, நெஞ்சில் காதம் காயம் செய்து போனாயோ, காதல் வந்திட வெள்ளமாய் வந்தாயோ, காதல் வந்திட வெள்ளமாய் வந்தாயோ, சம்மதம் சொல்வாயோ சாகசம் புரிவாயோ, சம்மதம் சொல்வாயோ சாகசம் புரிவாயோ, அன்பு பெருகிட அணைத்துக் கொள்வாயோ, அன்பு பெருகிட அணைத்துக் கொள்வாயோ, சுகத்தை தருவாயோ சோகத்தை தருவாயோ, சுகத்தை தருவாயோ சோகத்தை தருவாயோ, வாரி அணைப்பாயோ வசந்தத்தை தருவாயோ, வாரி அணைப்பாயோ வசந்தத்தை தருவாயோ, என்ன மாயம் செய்து என்னை கவர்ந்திருப்பாயோ, என்ன மாயம் செய்து என்னை கவர்ந்திருப்பாயோ, பரவசத்தில் இருக்கின்றேன் பரி பரிதவிக்க விட்டு விடாதே, பரவசத்தில் இருக்கின்றேன் பரிதவிக்க விட்டு விடாதே. நன்றி, வணக்கம்.
மாயம் செய்தாயோ. விந்தையான உலகில் வியப்பூட்டும் மனதாய் சிந்தை மறக்கவே சிறந்தாயே மண்ணில். நினைவை இழந்து நித்த நிந்தை தவறியே சுனையின் அருவியாய் சுற்றியே வந்தேனே. கடமை தவறியே கருத்தாய் வேரூன்றி மடமை போக்கியே மகிழ்ந்து எழுந்தேனே. சுயமாய் சிந்திக்கும் சுகமும் இழந்தே நயமாய் வாழவே நாளும் தேடுகிறேனே. தூளியாய் ஆடும் தூக்குக்கூண்டாக நாளிதழ் கணக்காய் நானும் மறந்தேனே. தூக்கமும் இழந்த துறிஞ்சில் குருவியாய் ஏக்கமும் என்றும் ஏட்டினில் நிறைந்தேனே. மாய வலையில் மாட்டிய என்னை தூய வடிவாய் தூண்டுதல் தாராயோ. எள்ளியே நகைக்கும் எனதன்பு உறவும் தள்ளியே வைக்குதே தாமரை இலை நீராய். தாரகை மகிழும் மகிழும் தா தாட்சியின் உறவாய் பேரவை தன்னிலே போற்றுவேன் மகிழ்ந்தே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: என்ன மாயம் செய்தாயோ. படித்த பெண்ணவள், பதவியில் இருப்பவள், மனம் வேண்டாம் என்ற மங்கையவள். என்ன மாயம் செய்தாயோ? மங்களம் இட்டு மாலை சூடி மணப்பெண்ணாக அவள் நினைவோ திருவிழாவில் பலியிடும் ஆடாக தன்னை நினைக்க என்ன மாயம் செய்தாயோ? தாலி கட்டியவுடன் தன்னை மறந்தாள். தாம்பத்தியத்தில் தன்னை இழந்தாள். உறவுகள் உள்ள உறவுகள் தூரமானது, உனது உறவுகளோ உடனானது. அவள் கனவுகள் உணர்வுகள் அனைத்தும் கலையாமல் ஆழ்மனதில் அடைக்கலமானது. என்ன மாயம் செய்தாயோ? உனக்காக உயிர் சுமந்து உயிர் தந்து உறவில் மகிழ்ந்து என்றும் வாழும் பெண்ணின் கனவை நனவாக்க நீ என்ன புதிய மாயம் செய்வாயோ? நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாயம் செய்தாயோ மயிலிறகு மானே, மனதிற்குள் மாயமாய் வந்தாயோ, மாயமானாய் வந்தாயோ. தேனினும் இனிய செந்தமிழ் மொழியாலே கயல் விழியாலே நீந்தி நீந்தியே இதயம் தொட்டாயோ. மாயம் செய்தாயோ என்ன மாயம் செய்தாயோ, மாய வலையில் விழுந்தேனே. உன் மெல்லிய இடையில் கொடியாய் சுற்றி கொள்ள கொள்ளை ஆசையடி, உன் மெல்லிய இடையில் கொடியாய் சுற்றி கொள்ள கொள்ளை ஆசையடி. ஏனோ நீயும் என்னுள்ளே வரவே இன்னும் யோசிக்கிறாய், ஏனோ நீயும் என்னுள்ளே வரவே இன்னும் யோசிக்கிறாய். இதயம் முழுதும் இதழாலே வருடவா, இதயம் முழுதும் இதழாலே வருடவா. என் கைப்பிடியில் வாய்த்தால் வாய்த்தேன் எடுக்கவா, என் கைப்பிடியில் வாய்த்தால் வாய்த்தேன் எடுக்கவா. மானே என்ன மாயம் செய்தாயோ, என்ன மாயம் செய்தாயோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்ன மாயம் செய்தாயோ? கதறி அழுகிறேன், கண்ணீரால் நனைக்கிறேன், கால்களை பிடிக்கிறேன், பக்தனாய் நடிக்கிறேன், மௌனமாய் அமர்கிறேன், பாசுரங்கள் படிக்கிறேன், பிரகாரம் சுற்றுகிறேன், மங்கள குறியீடுகளை அணிகிறேன், தானங்கள் தருகிறேன், அன்னதானம் செய்கிறேன், புண்ணிய ஸ்தலங்கள் செல்கிறேன். ஆலயம் செல்லாத நாளெல்லாம் நான் அக்ரிணையாய் உணர்கிறேன். இப்படியெல்லாம் செய்து நான் என்ற அகம்பாவத்தில் அலைகிறேன். அடுத்தவரை அலட்சியமாய் நினைக்கிறேன். பொய்யனாய் நான் இருப்பதை கண்டுபிடித்து என்னை இப்படி புலம்ப வைக்க இதயத்தில் இறங்கிய இறைவா, என்ன மாயம் செய்தாயோ? எப்போதும் உண்மையாய் உடை நினைக்க என்ன மாயம் செய்வாயோ? வணக்கம்.
மாயம் செய்தாயோ என்ற தலைப்பில் ஓர் நிமிட கவிதை.
மலராத மனந்தனிலே மாற்றம் இல்லை, தளராத செயலாலே வீழ்ச்சி இல்லை, உணராத மனத்தாலே வாழ்வும் தொல்லை, பகுத்தறிந்து செயலாற்றுகையில் தோல்வியும் இல்லை. மனம் கண்டு மனம் தெளிந்து நன்னெறியோடு வாழ்வதுவே இன்ப நிலை. மானிட இனத்திற்கு இதுவே தேவை. களம் கண்டு உண்மை உரைத்து வாழ்வதுவே உந்தன் மனம். இதைக் கண்டு நானும் தெளிந்தேன், எனக்கான வாழ்வை வகுத்தேன், அன்பை கடைபிடித்தேன். யாவும் மாற்றம் கொண்ட மனதால் நிகழ்ந்தது. மகிழ்வோடு வாழ்கிறேன், என்னில் வந்தாய், வாழ்வின் நிலையை உரைத்தாய், அன்பால் அரவணைத்தாய், இனியவளே, என்னுள் என்ன மாயம் செய்தாயோ?